அடுத்த 110வது தலைப்பு, துஆஉ சியாஹி தீக் வ நஹீகில் ஹிமார். துஆஉ சியாஹி தீக், சேவல் சியாஹ் அதாவது சத்தம் போடுற நேரத்தில் அதாவது ஓதக்கூடிய துஆ. வ நஹீகில் ஹிமார், கழுதையுடைய சத்தம், நஹக் இந்த நேரத்தில் ஒரு இதா சமிஅத்தும் சியாஹ தீகா. அவர் ஒரு ஹதீஸ் போடுறாரு, அது புகாரில 3303 3303 3303 அந்த இலக்கத்தில் வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா சமிஅத்தும் நீங்கள் கேட்டால், சியாஹ தீகா நீங்கள் சேவலுடைய சப்தத்தை கேட்டால், ஃபஸ்அலுல்லாஹ மின் ஃபத்லி அல்லாஹ்வுடைய சிறப்பிலிருந்து நீங்கள் கேளுங்கள். ஃபஇன்னஹா ரஅத் மலக்கன், அது ஒரு மலக்கை கண்டிருக்கிறது. வ இதா சமிஅத்தும் நஹீகல் ஹிமார், நீங்கள் ஒரு கழுதையுடைய சத்தத்தை கேட்டால், ஃபதஅவ்வது பில்லாஹி மினஷ் ஷைத்தான், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் ஷைத்தானை விட்டும் பாதுகாவல் தேடுங்கள். ஃபஇன்னஹு ரஆ ஷைத்தானன், அது ஒரு ஷைத்தானை என்ன செய்கிறது, கண்டிருக்கிறது. என்ன துஆ வசனம் வரல, ஆனா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் அஸ்அலுல்லாஹ மின் ஃபத்லி, அல்லாஹ்விடத்தில் நான் அவனுடைய சிறப்பை கேட்கிறேன்னு சொல்லலாம். இந்த சேவல் சம்பந்தமா வந்தனால ரெண்டு விஷயம் சொல்லிக்கணும்டா. சேவல் சத்தத்தை கேட்டால் நான் துஆ கேட்கணும்டா, டோன்ல கேட்டா இல்ல, அதுல எனது வரும் சரியா? அதுக்காக அதுல வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, அதுல சவுண்ட் வரதான் செய்யும், ஃபோனுக்கு வச்சிருவாங்க. அது 1 மணிக்கு என்ன இருந்தால் நம்ம துவா கேட்டுக்கிட்டே என்ன செய்யணும், இருக்கணும். ரைட். கழுதைக்கு இந்த சவுண்ட் போடலையே அதனால பரவாயில்ல. அது வந்து இது ஹதீஸோட உள்ள சப்ஜெக்ட். இரண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிம்பர்ல இருந்து உரை நிகழ்த்துறாங்க. புகார்ல வார செய்தி, மௌத்தாகிறதுக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னால சொல்றாங்க, இன்னி ரஐத்து ஃபில் மனாம், நான் கனவுல கண்டேன், கஅன்ன தீகன் நகரணி சலாத், ஒரு சேவல் எனக்கு 3 முறை கொத்துவதாக நான் என்ன செஞ்சேன், கனவு கண்டேன். வமா உரா அஜலி இல்லா கத் ஹதர், நான் மௌத்தாக போறேன்னு நினைக்கிறேன், நான் மௌத்தாக போகிறேன்னு நினைக்கிறேன்றாங்க. இது சம்பந்தமா அது எப்படி இதுக்கு அதுக்கு உமர்லாம் விளக்கம் எடுத்தாங்க அப்படின்னா, அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா, இது அஸ்மா பின் உமைஸ் ரதியல்லாஹு அன்ஹாவாக இருக்க வேண்டும். அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா நான் கேட்டேன், முசன் அப்துல் உமர்லாம் சொல்றாங்க, நான் அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா கேட்டேன் இது என்ன விளக்கம், இப்படி ஒரு கனவு கண்டேன். அதுக்கு அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, உங்களை வந்து ஒரு அடிமை கொள்ளுவா, அடிமையாக இருக்கக்கூடியவர் என்ன செய்வார், உங்களை கொன்றுவாங்க அப்படி என்று சொல்லி அவர் விளக்கம் சொல்றார். அது எப்படி அடிமையா இருக்கிற கொன்றுவாங்கன்னு சொன்னால், உலகத்துல கிரீடத்தோட எப்பயும் நிலத்தை பார்த்துட்டு இருக்கிற ஒரே ஒரு என்னது பறவை, அது ஒரே ஒரு அந்த பிராணி சேவல் தான். கிரீடம் ஆனா கீழே தான், சரியா? கிரீடத்தோட கீழே தான். அப்ப அது எப்ப அந்த கீழே நோக்கி இருக்கக்கூடிய அந்த தன்மை எப்பயும் வந்து சேவல் என்ற பகுதி, சேவல் இப்படி பார்க்கறது நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, நீங்க காண மாட்டீங்க, பறவை பார்க்கும் சரியா? ஆனா சேவல் எப்ப என்ன செய்யும், இந்த இங்க இவ்வளவுதான் இந்த அமைப்புல கிரீடத்தோட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கீழே பார்த்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. அதனால கிரீடத்தோட அப்படி இருக்கிறதுனால அது அடிமை என்கின்ற விளக்கத்தை அவங்க எடுக்கிறாங்க. அது 3 முறை கொத்துதலை கொலைக்கு ஒரு விளக்கமா என்ன செய்றாங்க, எடுக்கிறாங்க. உமர் இப்னுல் கத்தாப் கொண்டவது அபூ உலா ஃபைருஸ் இப்னு முல்ஜி, அடிமை தான் சரியா? இல்ஜன் சொல்லுவாங்க அவங்க. அடிமையாக முகைரத்து இப்னு ஷோபாட்ட இருந்தவர், வேலைக்கு இருந்தவர். அவர் வந்து உமர் இப்னு வாராங்க, வந்து இப்படி தான் பாருங்க, முகைரத்து இப்னு ஷோபா வந்து கடுமையாக வேலை தாராரு, கொஞ்சம் பாருங்க, சம்பளத்தை கூட்டிக்கங்க அப்படின்னு சொல்றாரு. உமர் ரதியல்லாஹு சொல்றாங்க, எஜமானனோட ஒழுங்கா நடந்துங்க அப்படின்ட்டார் உமர் ரதியல்லாஹு அன்ஹு. ஆனா மனதுக்குள்ள வச்சுக்கிட்டாங்க, முகைரத்து இப்னு ஷோபாவோட என்ன செய்யணும், பேசணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ஆனா உமர்லாங்க அப்படி சொன்னது இவனுக்கு கோவம் வந்துட்டு, இவருக்கு என்ன செஞ்சுட்டு கோவம் வந்துச்சு, என்னடா நான் வந்து ஒரு விஷயத்தை சொல்றேன், இவர் இப்படி சொல்லிட்டாரு, இவர் கொல்றதா என்னது வழி அப்படின்னு என்ன செஞ்சாரு, கொண்டாரு. அதை உமர்லாம் சொல்றாங்க, இவனோட பேசினா நான் இப்படி நினைச்சிருந்தேன், அவசரப்பட்டான் அப்படின்னு என்ன செய்றாங்க உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் சொன்னான்னு பார்க்கிறோம். அப்ப கண்ண தீக்கன் நகரணி சலாத், 3 முறை என்னை குத்துருமாறு செய்து புகார்ல வருது. வலா உரானி இல்லா கத் ஹதர அஜலி, என் அஜல் வந்துட்டேன்னு தான் நான் நினைக்கிறேன் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இப்போ நான் இப்போ சொன்ன செய்தி புகாரில் 3303வது இலக்கம்.